அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கொத்து கொத்தாக வெளியேறும் அதிமுகவின் தலைவர்கள். அதிமுக பிஜேபி கூட்டணி வைத்ததை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் தொடர்ந்து அக்கட்சியிலிருந்து வெளியேறி வருகிறார்கள். அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிவிட்டதாக பாஜகவின் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருந்தார். இந்த சந்திப்பின் பொழுது அமித்ஷா, எடப்பாடி பழனிச்சாமி, அண்ணாமலை போன்றோர்கள் இருந்தார்கள். அப்பொழுது தமிழகத்தில் நடைபெற்று வரக்கூடிய ஊழல் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வலிமையான கட்சிகள் ஒருங்கிணைந்து ஒரே அணியில் போட்டியிட்டு திமுகவை வீழ்த்த வேண்டும். அதற்காகத்தான் அதிமுகவோடு கூட்டணி அமைக்கின்றோம். எங்களோடு கூட்டணி கட்சிகள் மற்றும் தோழமை கட்சிகள் என அனைவரும் சேர்ந்து எங்களது கரத்தை வலுப்படுத்துவார்கள் என குறிப்பிட்டிருந்தார். எடப்பாடி பழனிசாமியும் தமிழகத்தின் தீய சக்தியான திமுகவை வீழ்த்துவதே எங்களது ஒரே இலக்கு, அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்கின்றோம் என குறிப்பிட்டிருந்தார். இந்த அறிவிப்பு வெளியானதிலிருந்து அதிமுகவின் மூத்த தலைவரான திரு ஜெயக்குமார் அவர்கள் அதிமுகவிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்தார். நான் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க வேண்டாம் என எவ்வளவோ கேட்டுக்கொண்டேன். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி எனது பேச்சை ஒரு பொருட்டாக கருதவில்லை. அதிமுக பாஜக கூட்டணி வைத்தால் நமக்கு கிடைக்க வேண்டிய சிறுபான்மையினர்களது வாக்குகள் கிடைப்பதில்லை. தமிழகத்தில் பன்னெண்டு சதவீதம் சிறுபான்மையினர் வாக்குகள் உள்ளது. அதேபோன்று பட்டியலின மக்களின் வாக்குகள் இருபத்தோரு சதவீதம் உள்ளது. இவை இரண்டையும் நாம் இழக்கின்றோம். இந்த வாக்கிழப்பிற்கு காரணமே பாரதிய ஜனதா கட்சியுடனான கூட்டணி தான். இதை தவிர்க்க வேண்டும் என நான் எவ்வளவு கேட்டும் எடப்பாடி பழனிச்சாமி ஏற்காததால் இனிமேலும் இந்த கட்சியில் தொடர நான் விரும்பவில்லை. புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களது பாதையில் தொடர்ந்து பயணிக்க விரும்புகிறேன் என குறிப்பிட்டிருந்தார். இதேபோன்று அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான செம்மலை அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி வைக்கக்கூடாது, செல்வி ஜெயலலிதா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைப்பதை தவிர்த்தார். மேலும் பாரதிய ஜனதா கட்சியோடு நாம் கூட்டணி அமைப்பதால் சிறுபான்மையின மக்கள் நம்மை ஏற்பதில்லை, இதனால் நமக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்படுகிறது. மேலும் பாரதிய ஜனதா கட்சி மதவாத அரசியலை முன்னிறுத்துகிறது. தமிழகத்திற்கு எதிராக மும்மொழி கொள்கை, நீட் போன்றவற்றை தொடர்ந்து வலியுறுத்துகிறது. இதனால் நாம் வெற்றி பெறுவது மிகப்பெரிய கடினம் என குறிப்பிட்டிருந்தார். இதேபோன்று ராமநாதபுரத்தைச் சேர்ந்த முன்னாள் மாநிலங்களவை எம்பியான அன்வர்ராஜா அவர்களும் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியை ஒருபோதும் ஏற்க முடியாது, சிறுபான்மையினர்களை தொடர்ந்து வஞ்சித்து வரக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அவர்களோடு நாம் ஏன் கூட்டணி வைக்க வேண்டும், சிறுபான்மையினர்களுக்கு எதிராக தொடர்ந்து பல்வேறு விதமான சட்டங்களை இயற்றி வருகிறது, செல்வி ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த வரையிலும் பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்திலிருந்து விலக்கியே வைத்திருந்தார். அப்படிப்பட்ட கட்சியில் அவரால் வளர்க்கப்பட்ட நாம் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணிக்காக காத்து கிடக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். இதற்கெல்லாம் யார் காரணம்? இதை நான் வெளியில் கூற வேண்டிய அவசியமும் இல்லை. இனிமேலும் இந்த கட்சியில் நான் தொடர்ந்தால் அது தற்கொலைக்கு சமமானது என குறிப்பிட்டிருந்தார். இதேபோன்று வேதாரண்யம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான ஓ.எஸ்.மணியன் அவர்கள் முன்னாள் கைத்தறித்துறை அமைச்சராவார். இவரும் பாரதிய ஜனதா கட்சியுடனான கூட்டணியை தொடர்ந்து எதிர்த்து வருகிறார். இவரும் பாரதிய ஜனதா கட்சியோடு நாம் கூட்டணி அமைப்பது தற்கொலைக்கு சமமானது. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் சிறுபான்மையினர் மக்கள் அதிகமாக வசித்து வருகிறார்கள். நாகப்பட்டினத்தில் நாம் பெருவாரியான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்று கொண்டிருந்தோம். ஆனால் நாம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தொடர்ந்து பின்னடைவை சந்திக்க காரணமே பாரதிய ஜனதா கட்சியுடனான கூட்டணி தான். நான் ஏற்கனவே மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் தொகுதிகளில் போட்டியிட விரும்பினேன். ஆனால் அங்கு சிறுபான்மையினர்கள் அதிகமாக வசித்து வருகிறார்கள். எனவேதான் நான் வேதாரண்யம் தொகுதியில் போட்டியிட வேண்டியதாகி உள்ளது. தற்பொழுதைய சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைப்பதை எந்த மக்களும் விரும்பவில்லை. குறிப்பாக தமிழக மக்கள் தொடர்ந்து இதனை எதிர்த்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் என்ன என கேள்வி எழுப்பி இருக்கிறார். இதேபோன்று காரைக்கால் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரான ஏ கே யு அசானா அவர்களும் அதிமுகவிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். காரைக்கால் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் சிறுபான்மையினர்கள் கணிசமாக வசித்து வருகிறார்கள். குறிப்பாக இஸ்லாமியர்கள், பட்டியலின மக்கள், கிறிஸ்தவர்கள் என அதிகமாக வசிக்கிறார்கள். நான் காரைக்கால் தெற்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தேன். இங்கு பட்டியலின மக்கள் மற்றும் சிறுபான்மையினரது வாக்கு வங்கி அதிகமாக உள்ளது. நாங்கள் போட்டியிட்டு வெற்றி பெறுவதற்கு காரணமே சிறுபான்மையினர்களின் வாக்கு வங்கித்தான். ஆனால் அதை தற்பொழுது இழந்து வருகிறோம். எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்ததால் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நான் தோல்வியடைய காரணமாக அமைந்துவிட்டது. மீண்டும் அதே கூட்டணியில் எடப்பாடி பழனிச்சாமி சென்று சேர்ந்ததை நான் விரும்பவில்லை. எனவே நான் இந்த கட்சியிலிருந்து விலகுகிறேன் என அறிவித்துள்ளார். தொடர்ந்து அதிமுகவினுடைய பல தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடனான கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து விலகி வருகிறார்கள். நன்றி.